வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது பற்றியும், அரபிக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்ய இருக்கிறது என்பது பற்றியும் விரிவாக பேசப் போகிறோம். புது பார்வையாளர்கள் நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வருபவர்கள் அனைவரும் மறக்காமல் நமது யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். அரபிக்கடல் முதல் கோவா இடைப்பட்ட பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய பனிரெண்டு மணி நேரத்தில் திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இன்று இரவு நாளை மதியம் வரையிலும் காணப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய மழையும் அவ்வப்போது கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். அதேபோன்று மீனவர்கள் அடுத்து வரக்கூடிய பனிரெண்டு மணி நேரத்திற்கு கவனமாக இருப்பது நல்லது. படகுகளை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இன்று இரவு பொறுத்தவரையில் வெப்பச்சலன இடிமலையை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, ஒசூர், தருமபுரி, புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளிலும், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், வட உள் தமிழக மாவட்டங்களிலும், மத்திய உள் தமிழக மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையும், திருச்சி அதன் சுற்றுவட்டார பகுதியில், மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் இன்று இரவு மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று இரவை பொறுத்தவரையில் மத்திய தமிழக மாவட்டங்களில் சேலம் தொடங்கி திருவள்ளூர் வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி திருச்சி தொடங்கி திருவள்ளூர் வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகளிலும், ஆந்திரா மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நாளை அதிகாலை வரையிலும் காணப்படுகிறது. மீண்டும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற மழை அமைப்புகள் தொடர்ந்து தினசரி பதிவாகும். அதை பற்றி நாளை காலை வானிலை அறிக்கையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.